வயலெங்கும் அன் பசுமை பரவி மழைத்துளிகள் மென்மையாக காற்றில் கலந்து விழுந்தன. குட்டி முதலை தனது அன் சிறிய கால்களை விரித்து ஆசையுடன் என்று துள்ளிக் கொண்டிருந்தது. நான் பறக்கணும் என்ற உற்சாகத் தொனியில் அது மேலே குதித்தது. ஆனால் நெகிழும் மண் அதன் கால்களை சற்றே நிலைகுலையச் செய்தது. மழை மணம் காற்றில் பறந்து கொண்டிருந்தது. அது இதுதான் வாழ்க்கையின் முழுமையான அழகு என்று உணர்ந்தது. வயலின் நடுவில் குட்டி முதலை தன் பளபளப்பான தோலை மென்மையாக பூசுவது போல் மொன பனிக்காற்றினால் உணர்ந்தது. அருகில் சிறிய பட்டாம்பூச்சிகள் மிதந்து வர அசரீர அற்புதம் முத்திரை போல் இருந்தது. அவற்றின் ஆ மென்மையான பறவை வண்ண நிறங்கள் அனைத்தும் பொழுதின் அழகை பிழைப்பது போல் இருந்தது. என்ன இது? அது ஆச்சரியத்தோடு கண்ணை சிறிது கூர்வாக திருப்பி பட்டாம்பூச்சிகளின் ஆட்டமன் கவனித்தது. அவை அலங்கரிக்கப்படாமல் காற்றில் துள்ளிக் மழைத் துளிகளை வண்ணச்சரித்துக் கொண்டிருந்தன. அதன் கண்களில் மெல்லிய பாச உணர்வு பசுமையாக பரவியது. அதற்கு வான் இந்த உலகம் அற்புதமாகத் தெரிந்தது. சுற்றியுள்ள இயற்கை, மழையின் மென்மை, காற்றின் கொஞ்சல் அனைத்தும் வாழ்க்கையின் அழகு என்பதை கற்றுக்கொண்டது. இது என் வாழ்வில் ஒரு முக்கியமான நாள். குட்டி முதலை சிரித்தது, நெகிழ்ந்தது, பரந்த உலகை உணர்ந்து தன்னுடைய முதல் கணத்தை நினைவாக்கியது.